Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மக்களாட்சியில் மக்களே அரசு, மக்களே அதன் பிரதிநிதிகள் என்பதை உணர்த்தும் வகையில் தமிழக அரசியல் பண்பாட்டு இயக்கம் சார்பில் halloween party நடைபெற்றது. இன்றைய தமிழக இளைஞர்களுக்கு கலை, பண்பாடு, இசை, இலக்கியம், புத்தகங்கள், நாடகங்கள், திரைப்படம், டாக்குமெண்ட்ரி போன்றவைகள் மூலம் அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்துவது இந்த இயக்கத்தின் நோக்கம். அரசியல், அரசியல் கட்சிகள், தேர்தல், அரசியல் ஆளுமைகள் பற்றிய விழிப்புணர்வையும் ஜனநாயகம், மக்களாட்சி என்கிற உயரிய தத்துவத்தின் மகத்துவத்தை இளைஞர்கள் விரும்பும் வகையில் அவர்கள் பயன்படுத்தும் ஊடகங்கள் மூலமாக பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தமிழக அரசியல் பண்பாட்டு இயக்கம் தொடங்கப்பட்டது. அந்த வகையில் இயக்கம் சார்பாக halloween party நடைபெற்றது. மேலை நாடுகளில் இருக்கும் halloween party கலாச்சாரம் இன்று இந்தியா முழுக்க இளைஞர்களிடம் பரவிக்கொண்டு வருகிறது. அதனால் இளைஞர்கள் கொண்டாடி மகிழக்கூடிய நிகழ்வில் அரசியலை அதன் ஆளுமைகளை கொண்டு புரிய வைப்பதன் மூலம் இன்றைய ஜென்சி தலைமுறையினர் அரசியலை இன்னும் எளிதான முறையில் புரிந்து கொள்வார்கள் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதன் அடிப்படையில் இந்தியாவிலேயே முதல் முறையாக அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் political halloween நிகழ்வை தமிழக அரசியல் பண்பாட்டு இயக்கம் நடத்தியுள்ளது. அரசியல் வாழ்வியலோடு பல்வேறு விழுமியங்களையும் தத்துவங்களையும் கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் உள்ளடக்கியது. இது ஒரு தொடக்கம்தான். அடுத்த புத்தக கண்காட்சியிலும் இன்னும் சில இசை பண்பாட்டு தளத்திலும் இவ்வியக்கத்தின் நிகழ்வுகள் தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.